ஆக இந்த வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் போது இது வந்து ஒரு ரயில் பிரயாணம் மாதிரி. ரயில் வந்து ஒரு சுரங்கப்பாதையில போகும்போது இருட்டா இருக்கு, திடீர்னு இருட்டாயிடுது, எதுவுமே தெரியல. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வீசிட்டு ரயில்ல இருந்து கீழே குதிக்கிறோமா? இல்லையே. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? இறைவன் மேல நம்பிக்கை வைக்கிறோம். இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். ரயில் பிரயாணம் பண்ணும்போது அந்த ரயிலை யார் ஆப்ரேட் பண்றாங்களோ அவங்க மேல அவங்கள பார்த்தது கூட கிடையாது, நம்பிக்கை வைக்கிறோம். அதே நேரத்துல நாம விமான பிரயாணம் மேற்கொள்ளும் போது அந்த விமானியோட முகத்தை கூட பார்த்தது கிடையாது. விமானம் 20,000 அடி உயரத்துல 30,000 அடி உயரத்துல பறக்குது, சரியா கொண்டு போய் சேர்த்துடுவாரு அப்படின்னு நம்பி பிரயாணம் பண்றோம். கார் ஓட்டிட்டு போறோம், திடீர்னு பிரேக் வைக்கிறோம். எந்த நம்பிக்கையில? பிரேக் பிடிக்கும் அந்த நம்பிக்கையில. ஆக சொல்லுவாங்க, ஒரு மனிதன் நல்லபடியா வாழணும்னு சொன்னா தன்னம்பிக்கையும் வேணும், இறை நம்பிக்கையும் வேணும். இந்த தன்னம்பிக்கை இறை நம்பிக்கை இரண்டும் இருக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில சவால்கள் வரும், வராதுன்னு சொல்ல முடியாது. அதையெல்லாம் நல்ல ஒரு அணுகுமுறை நமக்கு இருக்கும். அதை எப்படி எதிர்கொள்வது, அதை எப்படி ஏற்றுக்கொள்வது, இந்த மாதிரி நம்ம ஒரு நேர்மறையான அணுகுமுறையை பயன்படுத்தி அதையும் நம்மால கடந்து போக முடியும். சொல்லுவாங்க, இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு. ஆக வாழ்க்கையில இந்த நல்ல சம்பவங்கள், நமக்கு விரும்பத்தகாத சம்பவங்கள், இதெல்லாம் நடக்கிறது இயல்பு, இதெல்லாம் நடக்கிறது சகஜம். சொல்லுவாங்க, வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்னு. ஆக எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சவால்கள் இருக்கு. இருந்தாலும் நாம எப்படி ஒரு நேர்மறையான அணுகுமுறையில இதையெல்லாம் கடந்து செல்றோம், அங்கதான் நம்முடைய பொறுப்பு இருக்கு, பெரிய பொறுப்பு இருக்கு. ஆக வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு குறுக்கு வழி கிடையாது. நம்ம நேர் வழியில போனாதான் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இத வந்து நாம குழந்தைகளுக்கு உணர்த்தணும், சிறு வயதிலேயே உணர்த்தணும். இல்லைன்னு சொன்னா அவங்க பெரியவங்களா வளரும் போது அவங்க எதிர்மறையான ஒரு மனோநிலையோட இந்த வாழ்க்கையை கடந்து செல்லும் போது அவங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குரிய ஆயிடும். ஆக நாமளும் அவங்கள நெருக்கமான நிலையில இருந்து கண்காணிக்கணும், அவங்கள பார்க்கணும். சில சமயங்கள்ல அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களோட உரையாடும் போது நமக்கு தெரியும் அவங்க எதை பற்றி உரையாடுறாங்க, அவங்களுடைய விருப்பங்கள் என்னவா இருக்கு. ஆக ஒரு நண்பர்கள் மாதிரி மனம் திறந்து உரையாடும் போது அவங்க நேர் வழியில போறாங்களா, இல்ல ஏதாவது குறுக்கு வழியில அல்லது தவறான வழியில போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இது நமக்கு ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிடுச்சுன்னு சொன்னா அவங்கள நம்ம திரும்பவும் அந்த தவறான வழியிலிருந்து திரும்ப கொண்டு வந்து நேரான வழியில போறதுக்கு நம்ம அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்க முடியும். ஆக இந்த வழிகாட்டுற பொறுப்பை தான் நம்முடைய தாத்தா பாட்டி எல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மூதாதையர்கள். அவங்க கூட பேர குழந்தைகளுக்கு கதைகள் எல்லாம் சொல்லும் போது நீதி கதைகள் தானே சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு யாரும் எப்படி நாம மற்றவர்களை ஏமாற்றி பொய் சொல்லி திருடி இந்த மாதிரி எல்லாம் நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு யாருமே சொல்லி கொடுத்ததில்லை. நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததில்லை, பெற்றோர்கள், தாத்தா பாட்டி இவங்க யாருமே சொல்லி கொடுத்ததில்லை. நாம பெரிய பெரிய தலைவர்கள், அதாவது வாழ்க்கையில வெற்றி அடைந்த தலைவர்களுடைய கதையெல்லாம் படிக்கும் போது கூட அவங்க நேர் வழியில போனனால நிறைய சோதனைகள் அவங்களுக்கு வந்திருக்கு. சொல்லுவாங்க இல்ல, சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி அப்படின்னு. அப்படி இருந்தாலும் அவங்க அவங்களுடைய கொள்கையிலிருந்து மாறவே இல்லை. அவங்களுடைய கொள்கைகள்ல உறுதியா இருந்தாங்க. அதே மாதிரி நமக்கும் வாழ்க்கையில கொள்கைகள் இருக்கு. இந்த வாழ்க்கை கொள்கைகளை எப்படி நம்ம சரியா கடைபிடித்து நேர் வழியில் சென்று வெற்றி அடைவது, இதுக்கு வழிகாட்டுறதுதான் தாத்தா பாட்டி, பெற்றோர்கள் இவங்களுடைய வேலை. ஆனா சில சமயங்கள்ல குழந்தைகள் அம்மா அப்பா கிட்ட சொல்லாத விஷயங்கள் எல்லாம் தாத்தா பாட்டி கிட்ட சொல்லுவாங்க. நான் அவங்க கேட்பாங்க. அவங்களும் ஏறக்குறைய குழந்தைகளா ஆகி கொண்டிருக்கிற பருவத்துல இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள அந்த இணைப்பு, அந்த பிணைப்பு, அந்த உறவு முறை இன்னும் நெருக்கமா இருக்கு. என்ன இருந்தாலும் இதெல்லாம் கலாச்சாரம். ஒரு குடும்பம்னு சொல்லும் போது நம்முடைய பின்னணியின் அடிப்படையில சில நம்பிக்கைகள், சில கலாச்சாரங்களை தொன்று தொட்டு, அதாவது பாரம்பரியமா இதெல்லாம் நாம கடைப்பிடிக்கிறோம், செய்யறோம். ஆக இதை நாம விட்டு கொடுக்க கூடாது. நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய கலாச்சாரம், இதையெல்லாம் குழந்தைகளுக்கு நாம சொல்லி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு காலகட்டத்துல இதெல்லாம் மறந்துடுவாங்க. பிறகு கூகுள தான் கேட்பாங்க, இந்த கலாச்சாரத்தை பற்றி கூகுள தான் கேட்பாங்க.
அந்த மாதிரி ஒரு நிலை வந்து வரக்கூடாது. ஆக குழந்தைகள்னு சொல்லும் போது பெற்றோர்களா இருந்தாலும் தாத்தா பாட்டியா இருந்தாலும் அவங்க கஷ்டப்படும் போது இல்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு கவலை வருது, பிரச்சனை வரும்போது அவங்களால சுலபமா வந்து நம்ம கிட்ட மனம் திறந்து உரையாடக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து உருவாக்கணும். அதுக்காக எப்போ அவங்க கிட்ட கண்டிப்பாவே இருக்கக்கூடாது. சில சமயங்கள்ல பேச பயப்படுவாங்க, அப்பா கிட்ட பேச பயப்படுவாங்க, தாத்தா கிட்ட பேச பயப்படுவாங்க. எப்ப நாம வந்து அவர்களுக்கு ஒரு சக நண்பர்கள் மாதிரி அவங்களோட பழகுறோமோ அப்போ அவங்க மூலமா, அவங்க சின்ன குழந்தைகளா இருந்தாலும் அவங்க மூலமா நாமளும் ஏதோ ஒன்று கற்றுக்கொள்றோம். இந்த கற்றல் கற்பித்தல் அப்படின்னு சொல்லும் போது நாம சொல்ல முடியாது வீட்டுல வந்து பெரியவங்க தான் கற்றுக் கொடுக்கிறார்கள், சிறு குழந்தைகள் கற்றுக்கொள்கிறார்கள் அப்படி இல்லை. பல சமயங்கள்ல நாம குழந்தைகள் கிட்ட இருந்தும் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம். உதாரணத்துக்கு இப்பெல்லாம் தாத்தா பாட்டியை எடுத்துக்கிட்டா அவங்க கையில நாம ஒரு கைபேசி கொடுத்தா, இந்த ஸ்மார்ட் போன் கொடுத்தா அவங்களால அதை இயக்க தெரியாது, இயக்க முடியாது. அப்ப என்ன ஆயிடுதுன்னா அந்த தாத்தா பாட்டி பேர குழந்தைகளோட ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. ஏன்னா இவங்க பக்கத்துல உட்காந்து பொறுமையா எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. அம்மா அப்பாக்கு நேரம் இருக்கிறது இல்லை. ஆக நிறைய விஷயங்களை வந்து நாம கற்றுக்கொள்கிறோம், அதே நேரத்துல கற்பிக்கிறோம். ஆக இந்த மாதிரி இருக்கும்போது நம்முடைய அந்த உறவு முறைகள் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல குடும்பத்துல அல்லது நம்முடைய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு சவால்கள் வரும்போது அதையெல்லாம் நாம ஒரு குடும்பமா சேர்ந்து எப்படி நேர்மறையான அணுகுமுறையில எதிர்கொண்டு அதுல வெற்றி அடைய முடியும். ஸோ இந்த மாதிரியும் நிறைய சம்பவங்கள் வந்து நம்மை சுற்றி நாம வந்து பாக்குறோம். அது எல்லாத்துக்குமே அடிப்படை என்ன அப்படின்னு சொன்னா இறை நம்பிக்கை வந்து நமக்கு இருக்கணும். சொல்லுவாங்க இறைவன் மீது நம்பிக்கை வைத்தல். குறளை கூட எடுத்துக்கிட்டா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எப்படி வந்து எழுத்துக்களுக்கெல்லாம் ஆ முதன்மையா இருக்கோ அதே மாதிரி இந்த உலகமே இறைவனை முதன்மையாக கொண்டு இயங்குகிறது. ஆக அப்படிப்பட்ட இறைவன் யார், அந்த அறிமுகத்தை வந்து நம்ம குழந்தைகளுக்கு கண்டிப்பா கொடுக்கணும். நாம எப்படிப்பட்ட பின்னணியில இருந்தாலும் பரவாயில்ல, இந்த உலகத்தை எடுத்துக்கிட்டா கடவுள், இறைவன், ஆண்டவன் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்குமே வந்து, அதாவது ஒரு புள்ளியில நாம எல்லாரும் ஒன்றா இணையறோம்.
ஒரு பொதுவான நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. இறைவா அப்படின்னு மேலதான் பாக்குறோம். இறைவன் ஒளி வடிவா இருக்காரு, இறைவன் சர்வ சக்திவான், இப்படியெல்லாம் சொல்லும் போது எல்லாருக்கும் அதுல நம்பிக்கை இருக்கு. எந்த கலாச்சாரமா இருந்தாலும், எந்த இனமா இருந்தாலும், எந்த மதமா இருந்தாலும். ஆக இந்த அஸ்திவாரத்தை, இந்த அடிப்படை விஷயத்தை குழந்தைகள் மனதுல பெரியவங்க வளர்த்து விடணும். ஏன்னா நம்ம எல்லா காலங்கள்லயும் எல்லாரோடையும் இருந்து எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யவோ அல்லது கவனிக்கவோ முடியாது. ஆக நாம இல்லாத சூழ்நிலையில அந்த குறை அவர்களுக்கு இருக்கக்கூடாது. அதே நேரத்துல அவங்களுக்கு தெரியணும். சில சமயங்கள்ல கஷ்டம் வந்தா, கவலை வந்தா, பிரிவு வரும்போது என்ன சொல்றோம்? கடவுள் பாத்துக்குவாரு, கடவுள் மேல நம்பிக்கை வைங்க, கடவுளை நம்பினோர் கைவிடப்படார், இப்படியெல்லாம் தானே சொல்றோம். ஒரு அழகான குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்துல அம்மா, அப்பா, ஒரு 6 வயது குழந்தை. அந்த 6 வயது குழந்தைக்கு 6 வயதுலயே இதயத்துல ஏதோ ஒரு கோளாறு, இந்த ஹார்ட்ல ஒரு சீரியஸான பிரச்சனை வந்து அந்த குழந்தைய ஒரு பிரபலமான மருத்துவமனையில அனுமதிக்கிறாங்க. இது உண்மையா நடந்த ஒரு சம்பவம். அந்த குழந்தை அங்க அனுமதிக்கப்படுறா. இந்த இதய அறுவை சிகிச்சை நிபுணர், ஒரு பிரபலமான மருத்துவர், அவர் தான் அந்த குழந்தைக்கு மருத்துவம் பார்க்க போறார். அந்த மருத்துவருக்கு இறைவன் மேல நம்பிக்கையே கிடையாது. நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள்ல கூட சில சமயம் நம்ம பார்க்கலாம். அவங்க சொல்லுவாங்க, இல்ல அறிவியல் தான் பெரியது, இந்த ஆன்மீகம்லாம் ஒண்ணும் கிடையாது, இந்த மாதிரி சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க. ஆக சில பேர் பிறகு அதை உணர்றாங்க எது உண்மை அப்படின்னு. சொல்லுவாங்க, அறிவியலும் வேணும் ஆன்மீகமும் வேணும் மனித வாழ்க்கைக்கு. அறிவியல் இல்லாத ஆன்மீகமும் முடியாது, ஆன்மீகம் இல்லாத அறிவியலும் மனிதாபிமானம் இல்லாததுன்னு சொல்லுவாங்க. ஆக அந்த மருத்துவருக்கு இறைவன் மேல நம்பிக்கை கிடையாது. ஆக இந்த குழந்தை அனுமதிக்கப்பட்டால் அம்மாவும் குழந்தையும் அந்த ஆஸ்பத்திரியில ஒரு 7 நாளைக்கு முன்னாலேயே, ஒரு வாரத்துக்கு பிறகு அந்த அறுவை சிகிச்சை நடக்க போது, ஒரு 7 நாளுக்கு முன்னாலேயே அவங்க அந்த மருத்துவமனையில போய் தங்கிடுறாங்க. அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் அந்த டெஸ்ட் எல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யறாங்க. இப்ப இதெல்லாம் செய்து பார்க்கும் போது அந்த மருத்துவர் சொல்றாரு, அந்த குழந்தையுடைய அந்த இருதயம் மோசமான நிலையில இருக்கு. நாம அறுவை சிகிச்சை செய்தா என்ன 2 விஷயங்கள் நடக்கலாம். ஒன்று, அந்த குழந்தை அறுவை சிகிச்சை செய்யும் போதே இறந்து போயிடலாம். அதுக்கு ஒரு 70% வாய்ப்பு இருக்கு. அல்லது அந்த குழந்தை பிழைத்து வரலாம்.
அறுவை சிகிச்சையை வெற்றிகரமா செய்ய முடியும். அதுக்கு 30% தான் வாய்ப்பு இருக்கு. அப்படியே அந்த 30% வாய்ப்புல அந்த குழந்தை பிழைத்து வந்தாலும் ஒரு 3 அல்லது 4 மாதங்கள் தான் அந்த குழந்தை உயிரோட இருக்க முடியும். ஆக இந்த 2 நிலைகள்ல அந்த அம்மா அப்பா அந்த 30% தேர்ந்தெடுக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அறுவை சிகிச்சை செஞ்சிடுவோம், செஞ்சு குழந்தை பிழைத்து வரணும், அவ ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னு அவங்களுக்கு அந்த அக்கறை இருக்கு. அந்த அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்படுது. அந்த மருத்துவமனையில இருந்த காலகட்டத்துல அந்த அம்மா அந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து கவலைப்படாதம்மா, ஒவ்வொரு நாளும் காலையில அந்த குழந்தை எழுந்திருச்சதும் 2 பேரும் உட்காந்து பிரார்த்தனை செய்வாங்க. 2 பேரும் ஒன்னா சேர்ந்து பிரார்த்தனை செய்வாங்க. அப்போ அந்த அம்மா வந்து அந்த குழந்தைகிட்ட சொல்லுவாங்க, நீ இறைவனை பிரார்த்தனை செய், இறைவனை நினைவு செய், இறைவன் உன்னுடைய உயிரை காப்பாற்றுவார், இறைவன் உன்னை கைவிட மாட்டார். இதையே தான் சொல்லுவாங்க. அன்றைக்கு அறுவை சிகிச்சை செய்யற நாளும் வந்தது. அந்த அறுவை சிகிச்சை செய்யற இடத்துக்கு அந்த மருத்துவர் வராரு, அந்த பிரபலமான மருத்துவர் வராரு. அந்த குழந்தைய ஒரு மேஜையில கிடத்தி வச்சிருக்காங்க. அவர் பாக்குறாரு குழந்தைய, குழந்தையும் அவரை பாக்குது. அந்த மருத்துவர் வந்து ஆறுதல் சொல்றாரு குழந்தைக்கு, நீ கவலைப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு. அப்ப அந்த குழந்தை சொல்றா, டாக்டர் எனக்கு எந்த கவலையும் இல்லை டாக்டர், எல்லாருமே சொல்றாங்க இது வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, அதாவது ஓப்பன் ஹார்ட் சர்ஜரினா என்னுடைய இதயத்தை வந்து நீங்க திறக்க போறீங்க, இதயத்தை திறந்து நீங்க ஒரு அறுவை சிகிச்சை செய்ய போறீங்க, நீங்க என்னுடைய இதயத்தை முழுசா திறந்துடுவீங்களா அப்படின்னு கேக்குறா அந்த குழந்தை. ஏன்னா அந்த மருத்துவமனையில எல்லாரும் அதான் சொல்லி கொடுக்குறாங்க அவளுக்கு, உனக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்ய போறாங்க அப்படின்னு. அப்ப மருத்துவர் சொல்றாரு, அம்மா நீ பயப்படாதம்மா, உனக்கு எந்த வலியும் தெரியாது, நான் உனக்கு தகுந்த அந்த வலி மருந்தெல்லாம் கொடுத்துட்டுதான் அந்த அறுவை சிகிச்சையை செய்வேன். அப்ப அந்த குழந்தை சொல்றா, டாக்டர் எனக்கு எந்த கவலையும் கிடையாது, ஆனா எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, எங்க அம்மா அன்னாடம் என்கிட்ட சொல்றாங்க, இறைவன் உன்னுடைய இதயத்துல இருக்காரு, இறைவன் உன்னுடைய இதயத்துல வாழ்றாரு. இதேதான் எங்க அம்மா அன்னாடம் சொல்றாங்க. நீங்க தான் என்னுடைய இருதயத்தை திறக்க போறீங்களே, நீங்க திறந்த உடனே நீங்க பாருங்க டாக்டர், என்னுடைய இதயத்துல இறைவன் இருக்காரா, அவர் எப்படி இருக்காரு அப்படின்னு மட்டும் எனக்கு நீங்க பிறகு சொல்லுங்க அப்படி சொல்றா.
அப்ப அந்த டாக்டர், அந்த மருத்துவர் சிந்திக்க தொடங்குறாரு, என்னடா இது, நமக்கு கடவுள் மேல நம்பிக்கையே கிடையாது, ஆனா இந்த குழந்தை வந்து நம்ம கிட்ட இப்படி பேசுறாளே அப்படின்னு. ஆக அந்த அறுவை சிகிச்சை செய்ய தொடங்குறாங்க. ஒரு மணி நேரம் கூட ஆகல, அந்த எதுவுமே வந்து சரியா செயல்படல, எல்லாமே செயலிழக்க ஆரம்பிச்சிடுது. அப்ப அந்த மருத்துவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த சிகிச்சையை நம்ம அறுவை சிகிச்சைய செய்ய முடியாது, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுங்க அப்படின்னு அவரு ரொம்ப உடஞ்சி போயிடுறாரு. அந்த நேரத்துல அவருக்கு அந்த குழந்தை சொன்ன அந்த வார்த்தை ஞாபகம் வருது. டாக்டர், நீங்க என்னுடைய இதயத்துல கடவுள் இருக்காருன்னு பார்த்து என்கிட்ட சொல்லணும். அந்த ஒரு வார்த்தை வந்து அவரு ரொம்ப தொந்தரவு பண்ணுது. அந்த நேரத்துல அவரு அவரையே அறியாம, இறைவா, நான் 40 வருஷமா இந்த அறுவை சிகிச்சை நிபுணரா இருந்து ரொம்ப பிரபலமான ஒரு மருத்துவரா பேர் எடுத்திருக்கேன், நிறைய உயிர்களை காப்பாத்திருக்கேன். இன்றைக்கு இந்த குழந்தைக்காக என்னுடைய இந்த திறமை, என்னுடைய இந்த மருத்துவ கல்வி எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட அர்ப்பணம் பண்றேன். எப்படியாவது இந்த குழந்தையை நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு அந்த குழந்தைக்காக அந்த மருத்துவர் பிரார்த்தனை செய்யறாரு. இப்ப என்ன ஆனதுன்னா, அந்த நர்ஸ் வந்து அழைக்கிறாங்க மருத்துவர், டாக்டர் வாங்க வாங்க, ஏதோ ரத்தம் உள்ள பாயுது, ரத்தம் உள்ள பாய ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு. ஆக அந்த மருத்துவருக்கு கண்கள் எல்லாம் கலங்கிய நிலையில அவர் தொடர்ந்து அந்த அறுவை சிகிச்சைய செய்யறாரு. 6 மணி நேரம் அறுவை சிகிச்சை மிக வெற்றிகரமா செய்து முடிக்கப்பட்டு அந்த குழந்தை நீண்ட காலமா வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த மருத்துவருக்கு இது வந்து ஒரு அற்புதம், இது அறிவியல் உலகத்தின் அல்லது மருத்துவ உலகத்தின் ஒரு அற்புதம் அப்படின்னு அவரே சொல்றாரு. அவருக்குள்ள ஒரு நெருடல் இருந்தது. என்னன்னு சொன்னா, இப்ப நாம அறுவை சிகிச்சையை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சிட்டோம், அந்த குழந்தை எழுந்திருச்சு கேட்பால ஒரு கேள்வி, நீங்க கடவுளை பாத்தீங்களா, என் இதயத்துல இருக்காரா, எப்படி இருக்காரு, அந்த கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்றது? அது வந்து ஒரு கேள்விக்குறியாவே அவருக்குள்ள இருந்தது. ஆக இது வந்து உண்மையா நடந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவம் நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னு சொன்னா, நம்முடைய மனித வாழ்க்கையில சில சமயங்கள்ல அதிசயங்கள் நடக்குது, ஆச்சரியங்கள் நடக்குது. ஆக இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நாம குறுக்கு வழியில எல்லாம் போனா இந்த மாதிரி அதிசயங்கள் எல்லாம் நடக்காது. நாம நேர் வழியில போய் நிறைய முயற்சிகள் செய்து எல்லா சவால்களையும் எதிர்கொண்டாதான் ஏதோ சொல்லுவாங்க, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விட்டது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இறைவன் நம்ம கூடயே இருந்து நம்மள வழி நடத்துறத நம்மால உணர முடியும். ஆக நேர் வழியில போறவங்க சில சமயங்கள்ல சூழ்நிலைகள் காரணமாக வழி தவறி போக நேர்ந்தா கூட இறைவன் நமக்கு வழிகாட்டியா இருந்து நம்மள சரியான வழியில திரும்பவும் வழி நடத்துவார். ஆக மனிதர்களா இருக்கிற நம்முடைய கடமை என்ன அப்படின்னு சொன்னா, இறைவன் யார், அவருக்கும் எனக்கும் என்ன உறவு, அவரோட நான் எப்படி உரையாடுறது, எப்படி தொடர்பு கொள்றது, எப்படி அவருடைய அருளை பெறுவது, இதையெல்லாம் தெரிந்து கொள்வதும் உணர்ந்து கொள்வதும் நம்முடைய கடமை. இப்ப உதாரணத்துக்கு நாம எப்படி இறைவனோட தியானம் பண்றது, எப்படி இறைவனோட ஒரு தொடர்பை வச்சுக்கிறது, இந்த மாதிரி நிறைய பேருக்கு கற்றுக் கொடுக்கிறோம். அதாவது நான் என்னுடைய ஆதி நிலைக்கு போய் இறைவன் யார் அப்படின்னு உணர்ந்து இறைவனோட ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்வது. ஆக இந்த தியானம் அப்படின்னு சொல்லும் போது நம்முடைய மனதையும் புத்தியையும் நாம ஒருநிலைப்படுத்துறது. மனித வாழ்க்கைன்னு சொல்லும் போது இந்த மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவோம். மனம் ஒரு குரங்கு, தாவிக்கிட்டே இருக்கும். கடிவாளம் இல்லாத குதிரை ஓடிக்கிட்டே இருக்கும். பிறகு அலைப்பாயும் மனம்னு சொல்லுவோம். பல எண்ணங்கள் மோதிக்கிட்டே இருக்கு. ஆக இந்த புத்தி என்ன செய்யும்னா, நாம ஏதோ தவறு செய்ய போறோம், ஏதோ பாவம் பண்ண போறோம்னா தடுத்து நிப்பாட்டும். மனசாட்சின்னு சொல்லுவோம். நம்ம மனசாட்சி படி நடந்தா தவறு செய்ய மாட்டோம், பாவம் செய்ய மாட்டோம். ஆனா பெரும்பாலான நேரங்கள்ல மனம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, புத்தி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு குதிரைய ஒரு வண்டியில பூட்டி ஓட்டுறதுன்னா கொஞ்சம் பரவாயில்ல, இரண்டு குதிரைகளை ஒரே வண்டியில பூட்டி இரண்டையும் ஒரே திசையில செலுத்தினோம்னா அது கொஞ்சம் கடினமான வேலைதான். இருந்தாலும் வாழ்க்கைன்னு வரும்போது இந்த மாதிரி சவால்கள் எல்லாம் இருக்கு. ஆக எப்படி நாம இந்த மனதையும் புத்தியையும் ஒருமுகப்படுத்துறது? அதுக்கு எளிமையா ஒரு உதாரணம் சொல்ல போனா, இப்போ இறைவன்னு சொல்லும் போது இறைவன் ஞான சூரியன் அப்படின்னு சொல்லணும். இப்போ வெளியில சூரியன் இருக்கு. பகல் ஒரு 12 மணிக்கு ஒரு காகிதம் இருக்கு, அங்க வெளியில ரொம்ப நாளா இருக்கு. அது வெள்ளை கலர்ல இருந்து மாறி ஒரு மாதிரி மஞ்சள் கலரா ஆயிடுச்சு. சூரிய வெளிச்சம் இருக்கு, ஆனா எதுவுமே நடக்கல. அப்ப நான் ஒரு நாள் என்ன பண்றேன், இந்த பூத கண்ணாடி எடுத்துக்கிட்டு அந்த காகிதத்தை எடுத்து சூரியனுக்கு நேரா அந்த காகிதத்தை அடியில காட்டும் போது, பூத கண்ணாடிக்கு அடியில காட்டும் போது என்ன ஆகும்?
நெருப்பு பிடிக்கும், நெருப்பு பிடிக்குது. ஆக என்ன ஆயிடுச்சுன்னா அந்த சூரிய ஒளி ஒருமுகப்படுத்தப்பட்டது, அந்த காகிதம் பற்றி எரியுது. ஆக இதே மாதிரி இறைவன் இருக்காரு, அவர்கிட்ட நிறைய சக்திகள் இருக்கு, நிறைய குணங்கள் இருக்கு, நாம மனிதர்களும் இருக்கோம். ஆனா அவரை சரியா புரிந்து கொள்ளாததால, அவருடைய அறிமுகம் சரியா கிடைக்காததால, அவரோட எப்படி ஒரு தொடர்பை ஒரு உறவை உண்டாக்கி கொள்றது இது தெரியாதனால அவர்கிட்ட இருக்கிற அந்த சக்திகளையும் குணங்களையும் நம்மால அனுபவம் செய்ய முடியாம போயிடுச்சு. அதனாலதான் சில கதைகள்ல வரும்போது எப்ப அந்த பாருங்க குழந்தைகள் அவங்களுடைய மனம் தூய்மையான மனம், கள்ளம் கபடம் இல்லாதவர்கள் குழந்தைகள். ஆக நான் இறைவனோட தொடர்பு கொள்ளணும், இறைவனோட தியானம் பண்ணணும், இறைவனோட ஒரு உறவை அமைக்கணும் அப்படின்னு சொன்னா எனக்கு குழந்தை மனம் இருக்கணும், கள்ளம் கபடம் இல்லாத மனம். ஆக இங்க வந்து அந்த தூய்மைய வந்து நாம நிச்சயமா கொண்டிருக்கணும். என்னுடைய மனம் சுத்தமா இருக்கணும், என்னுடைய எண்ணங்கள் நல்லதா இருக்கணும், என்னுடைய மனம் தூய்மையா இருக்கணும். அப்போதான் என்னால இறைவனோட தியானம் பண்ண முடியும். சோ எப்படி வந்து அந்த சூரிய ஒளி ஒருமுகப்படுத்தும் போது காகிதம் எரியுதோ, அதே மாதிரி என்னுடைய மனதை நான் இறைவன் பால் செலுத்தி அதை ஒருமுகப்படுத்தும் போது சோ என்னுடைய மனமும் வந்து தூய்மையா ஆகுது. அது வந்து இந்த சுத்திகரிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்ப வீட்டுல வந்து நம்ம குழாயை திறந்தா தண்ணி நல்லா சுத்தமா வருது. அதே தண்ணீர் ஆற்றுல இருக்கும்போது எப்படி இருக்கு? அதை அப்படியே எடுத்து குடிக்க மாட்டோம். ஆக அந்த ஆற்று நீர் நம்ம வீட்டுல குழாய் நீரா வரும்போது அவ்வளவு சுத்தமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா அந்த சுத்திகரிப்பு நடந்திருக்கு. அதே மாதிரி நாமளும் வந்து இந்த சுத்திகரிப்பு செய்யறதுக்காக தான் தியானம் பண்றோம். இங்க தியானம் பண்ணும்போது நாம இறைவனோடு உரையாடுறோம், இறைவனோட பேசுறோம், மனம் விட்டு பேசுறோம். பல தருணங்கள்ல நம்ம சில சமயங்கள்ல நினைப்போம், என்னுடைய பிரச்சனைகளை சொல்ல, என்னுடைய குறைகளை சொல்ல, எனக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையா பார்க்க போனா நம்முடைய இந்த மனித வாழ்க்கை சக்கரத்துல ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் இறைவன் தான் நம்ம கூடயே வந்துட்டு இருக்காரு, கூடயே பிரயாணம் பண்றாரு. மத்தவங்க எல்லாம் பாதியில வந்துட்டு பாதியில போயிடுவாங்க, ரயில் பிரயாணம் மாதிரி. எப்ப யார் வருவாங்க எப்ப யார் போவாங்கன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்துல நம்முடைய பிரயாணமும் அப்படிதான் இருக்கு. எந்த ஸ்டேஷன்ல நாம இறங்கி போனோம் அது நமக்கே தெரியாது. ஆக இந்த பிரயாணத்துல இறுதி வரை என்னோட பிரயாணிக்க கூடியவர் ஒரே ஒரு இறைவன். ஆக அந்த இறைவனை உணர்வது, அவரை புரிந்து கொள்வது, அவரோட தொடர்புல இருக்கிறது, அதே நேரத்துல இந்த வாழ்க்கைய நல்ல நெறிமுறைகள், நல்ல கோட்பாடுகள் இதையெல்லாம் கடைபிடித்து நானும் வாழணும். என்னுடைய தொடர்புல வர எல்லாருக்கும் இத கற்றுக் கொடுக்கணும். இதுதான் நம்முடைய அடிப்படை கடமை வாழ்க்கையில. இந்த கடமையை நாம சரியா நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொன்னா மற்ற வேலைகள் எல்லாம் சுலபமா நடக்கும். இப்ப உலகத்துக்கே தலைவர் இறைவன். அவர் என்னுடைய அப்பாவா இருக்காரு, ஆசிரியரா இருக்காரு, வழிகாட்டியா இருக்காரு, எனக்கு ஒரு நல்ல நண்பரா இருக்காரு. அப்படி இருக்கும் போது நம்மால சாதிக்க முடியாதது அப்படின்னு எதையும் சொல்ல முடியாது. எப்போ இந்த ஆன்மீகம் நமக்குள்ள வருதோ அப்போ என்ன ஆகும்னா நமக்கு பெரிய ஆசைகள் எல்லாம் இருக்காது. உண்மையிலேயே மனித வாழ்க்கைக்கு என்ன தேவை, அந்த அடிப்படை தேவை என்ன, அது நமக்கு நல்லா புலப்படும். அப்போ இந்த பேராசையெல்லாம் இருக்காது. இந்த பேராசை, போட்டி, பொறாமை இதெல்லாம் இல்லாதப்போ, அகந்தை, ஆணவம் இதெல்லாம் நம்ம விட்டு போயிடுச்சுன்னா வாழ்க்கையில நம்ம குறுக்கு வழியில போகிறதுக்கு எந்த காரணமும் கிடையாது. அங்க ஏன் சில பேர் புரிந்துணர்வு இல்லாத காரணத்தால ஏன் குறுக்கு வழியில போறாங்க அப்படின்னு சொன்னா அதன் பின் விளைவுகளை பற்றி அவங்களுக்கு தெரியல. அந்த பின் விளைவுகள் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா நாம குறுக்கு வழியில போக மாட்டோம். ஒரு கதை சொல்லுவாங்க, எல்லாரும் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க, ஒரு பிரயாணத்துல போயிட்டு இருக்காங்க. அவங்க சொர்க்கத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. கதை தானே, சொர்க்கத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நீண்ட கட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கட்டையை தோல்ல சுமந்துகிட்டு அவங்க போகணும். அந்த கட்டை ஒரு 10 அடி நீளம் இருக்கும் அப்படி வச்சுக்கலாம். அப்போ ஒரு 100 பேர் இந்த பிரயாணத்துல போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுதான் அந்த கட்டையை தோல்ல சுமந்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க எந்த இலக்கை போய் அடையணுமோ அது வரைக்கும் அதை தூக்கிட்டு போகணும், தோல்ல சுமந்துகிட்டு போகணும். அதுதான் ரூல், சட்டம். எல்லாரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. அதுல 10 பேர் எப்படி யோசிச்சாங்கன்னா, நாம ஏன் இந்த 10 அடி கட்டைய சுமந்துகிட்டு போனோம், இது பாரம் அதிகமா இருக்கே, கட்டையை கொண்டு போய் அங்க கொடுக்கணும், அதானே இந்த போட்டியோட ரூல், அதை நாம மீறாம கொண்டு போய் கொடுத்துடலாம், ஆனா வெயிட்டை குறைச்சிடலாம், கட்டையோட வெயிட்டை குறைச்சிடலாம், அப்ப கொஞ்சம் சுலபமா இருக்கும் சுமந்துகிட்டு போறதுக்கு அப்படின்னு நினைச்சு என்ன செஞ்சாங்கன்னா கட்டையை பாதியா வெட்டிட்டாங்க. பாதியா வெட்டினதும் கனம் பாதி குறைஞ்சிடுச்சு. அப்போ மற்றவர்களை விட அந்த 90 பேரை விட இவங்க இன்னும் விரைவா நடந்து இலக்கை போய் அடைஞ்சிட்டாங்க. அங்க போய் பார்க்கும் போது அவங்க போக வேண்டிய இடம், அதாவது இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போகணும்.
அந்த இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போகிறதுக்காக தான் அந்த கட்டை கொடுக்கப்பட்டது. ஆக 10 அடி நீளம் இருந்த கட்டைய அவங்க பாதியா வெட்டிட்டதும் அவங்க அந்த கட்டையை பயன்படுத்தி அக்கறைக்கு போக முடியல. 90 பேரு கஷ்டப்பட்டு சுமந்துட்டு வந்தவங்க அக்கறை போய் சேர்ந்துட்டாங்க. இவங்க இக்கரையிலேயே நின்னு பாத்துட்டு இருக்காங்க ஏமாற்றத்தோடு. ஆக நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு நடக்குதுன்னு சொன்னா காரணத்தோட தான் நடக்குது. நாம குறுக்கு வழியில போய் எதையும் சாதிக்கணும்னு நினைச்சா இந்த மாதிரி தான் ஆகும், இந்த கதை மாதிரி தான் ஆகும். ஆக நாம எப்படி நேர்மையா இருந்து வாழ்க்கையில வெற்றி பெறுறது அப்படி நம்ம சிந்திக்கும் போது பல வழிகள் இருக்கு. பல வழிகள் நமக்கு தென்படும், புலப்படும். நாமளும் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்க முடியும்.
ரொம்ப நல்லா இருந்தது. நீதி கதைகள் இது எல்லாமே வந்து சொல்லிக் கொடுத்து வளர்க்கறது நல்லதுதான். அது போல நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, எந்த சினிமாவாகட்டும் அல்லது டிவியில வர சீரியல்கள் ஆகட்டும், எதுலேயுமே சரி, கதாநாயகனுக்கு எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் கடைசியில ஜெயிக்கிறது கதாநாயகனா தான் இருக்காங்க. அழகா சொன்னீங்க நீங்க. அது அதனால என்ன தெரிய வருது, எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையும் உலகத்தின் நம்பிக்கையே என்னன்னா தீமை வெல்லாது அப்படிங்கிறது உலகத்துடைய நம்பிக்கையாவே இருக்குது. அதனாலதான் எல்லா நாடகங்கள், சினிமாக்கள் எல்லா இதுலயுமே வந்து கதாநாயகன் ஜெயிக்கிறதா காமிக்கிறாங்க. அழகா சொன்னீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சின்ன பிள்ளையோட கதை மனசுக்கு ரொம்ப நமக்கே உருகுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அழகா உண்மையான கதையை தேர்ந்தெடுத்து சொன்னீங்க. சரியான இடத்துல கடவுள் நம்பிக்கை வளர்க்கணும்னு பேசிக்கான ஒரு அழகான ரீசன் சொன்னீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. கடவுள் நம்பிக்கை எவ்வளவு இருக்குமோ மற்றும் உலகத்தில் நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே நம்முடைய நன்மைக்கு அதுல ஒரு காரியம் இருக்கு, நம்மளுடைய தேவைக்காக தான் நடக்குது என்பதை புரிந்து கொண்டால் தீமையின் பக்கம் போக மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லும் போது அது ஒரு பிராக்டிக்கலாகவும் ஒரு சரியான ரீசனா இருக்கு. இந்த பக்கம் போகாம இருக்கிறதுக்கான ஒரு வேலிடான ரீசனா இருக்குது. இது ரொம்ப பிடித்திருந்தது. கண்டிப்பா உலகத்துல நன்மைதான் நடக்கும், நன்மைதான் வெல்லும் என்பது உங்கள் பேச்சில இருந்து புரியுது.